அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் தர இருக்கின்ற காணொளி வெங்காயம் நடுறதை பற்றி உங்களுக்கு தர காணொளி தர உள்ளேன். அதாவது ஜெர்மனியில், அதாவது குளிர் நாடுகளில், நான் இப்போ ஜெர்மனியில் இருக்கிறபடியினால ஜெர்மனியில் நான் எப்படி ஒரு வீட்டு தோட்டத்தில் வீட்டு தோட்டம் என்று வச்சிருக்கிறேன், அதில் எப்படி நாங்கள் வெங்காயம் நடுறதுன்றதைத்தான் உங்களுக்கு காணொளி மூலம் தருகிறேன். வேறு குளிர் நாடுகளில் குளிர் முந்தி பிந்தி வர்றபடிக்கினால நீங்கள் இதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உன் நீங்கள் இருக்கிற இடங்கள்ல எப்படி நடலாம்ன்றதை ஜோதிச்சு நீங்கள் நட்டுக்கொள்ளலாம். சென்ற வருடம், அதாவது போன வருடம் நான் சிவத்த வெங்காயம் தான் கூடுதலாக நட்டேன். இன்றைக்கு நான் வெங்காயம் நடுறதை பற்றி பார்க்க போகிறேன். முதல்ல நான் சில்வர் வெங்காயம் என்று சொல்லப்படுற இந்த வெள்ளை வெங்காயம் வாங்கியிருக்கிறோம். இதோடு நாங்கள் மஞ்சள் கலர் மற்ற வெங்காயமும் வாங்கியிருக்கிறோம். இது சூப்பர் மார்க்கெட்டிலே, அதாவது இங்கே எல்லா சூப்பர் மார்க்கெட்டிலேயும் மாசி மாதமே அங்கே சூப்பர் மார்க்கெட் வழியே வாங்கக்கூடிய மாதிரி வரும். இதை நாங்கள் பிப்ரவரி, அதாவது மாசி மாதமே நடலாம். இப்போ பங்குனி மாதமாச்சு, பரவாயில்லை. இது மாசி மாதத்தில் இருந்து ஜூன் மாதம் மட்டும், அதாவது ஆனி மாதம் மட்டும் நடக்கு நடலாம். எவ்வளவு வேலைக்கு நடுறோமோ அவ்வளோ வேலைக்கு நல்ல வேணும்னு சொன்னால் இதை பயிரிட்டு எடுத்து போட்டு அந்த இடத்துல வேறு பயிர் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இதை இந்த சில்வர் வெங்காயத்தை நடுறதுக்கு ஆயத்தம் பண்ணுறோம். பாருங்க, இப்போவே முளை வந்துட்டுது. அந்த மாசி மாதம் விற்கக்குள்ளேயே இது முளை வர தொடங்கிடும். இதை நாங்கள் நட எப்படி நடுறதுன்றதை பார்ப்போம். ஒவ்வொரு பேக்கும் முந்நூறு கிராம் உள்ள பேக் இருக்குது. சில கடைகள்லேயே அஞ்சூறு கிராம் உள்ளதும் இருக்குது. இப்போ நான் ரெண்டு பேக்கு எடுத்துருக்கிறேன், முந்நூறு கிராம் உள்ள பேக்கு. இப்போ நான் இந்த வெங்காயம் நடப்போகிற பகுதியை, அதாவது நிலத்தை காட்டுறேன்னு பாருங்க. இதெல்லாம் கொத்தி பிரட்டி எல்லாம் மண் தட்டிட்டு இதுக்கு குப்பைகளோ சாணம் எல்லாம் போட்டு எல்லாம் ச பதக்கேற்ற மாதிரி பதப்படுத்தி விட்டுட்டேன். இப்போ நான் இது வெங்காயம் நடுறதுக்கு கோடு கோடாக இங்கே போட்டிருக்கிறேன்னு பார்ப்பீங்க. இப்படி கோடு போட்டுட்டு ஒவ்வொரு பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் தான் நான் நட போகிறேன். ஏன்னாடா இந்த வெங்காயம் பெருசாக பெருத்து வர்றதுக்கு அப்படியும் பத்து சென்டிமீட்டர் ஒவ்வொரு வெங்காயத்துக்கு இடையில பத்து சென்டிமீட்டர் இடைவெளி தேவை. இப்போ நான் அதை கோடு போட்டுட்டு நடுறேன்னு சொல்லி சொன்னால் அது உங்களுக்கும் தெளிவாயும் இருக்கும், ஒரு நேருக்கு வடிவாயும் இருக்கும். நாங்கள் நடைக்குள்ள ஓரளவு வெங்காயம் தெரிகிற மாதிரி நட வேணும். ஆக கொண்டு போய் புதைச்சு தாட்டு விடக்கூடாது. அதாவது அரைவாசி முக்காவாசி மண்ணிலையும் காவாசி மேலே தெரிகிற மாதிரியும் நட வேணும். சில வெங்காயங்கள் இப்போ இது முளைச்சபடியினாலே எந்த பக்கம் அடி நுனி தெரியுது. சில வெங்காயம் நாங்கள் மாசி மாதம் வாங்கக்குள்ளே எது அடி நுனிங்கன்னு தெரியாது. நீங்கள் கவனமாக பார்த்து நட வேணும்.
நீங்கள் இப்படியே நட்டு கொண்டு வந்தால் சரி, மேலே தெரிகிற மாதிரி. அப்புறம் மண்ணால் மூடிடக்கூடாது.
இப்போ நாங்கள் வெங்காயம் நட நடைக்கில்ல பத்து பன்னெண்டு சென்டிமீட்டர் இடைவெளி தூரம் ந விட்டு நட வேணும். ஆக நெருக்கமாக நடக்கூடாது. இது பெரிய வெங்காயம் என்றபடியினால் இடைவெளி போதுமானது தேவை, சுற்றி வர தேவை. அதனால தான் இவ்வளவு இடைவெளி விட்டு நட வேண்டி இருக்குது. எவ்வளவு தூரம் இடைவெளி விடுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு காத்தோட்டம் இதுகளும் கூட கிடைக்கும். வெங்காயம் நல்லா பெருத்து வர்றதுக்கு வசதியாகவும் இருக்கும். மற்றது இப்போ நாங்கள் வெங்காயம் நடைக்குள்ள இந்த நேரம் உரத்தை போடக்கூடாது. முதலே நாங்கள் பதப்படுத்தி மாட்டருகள் போட்டு நல்லா காஞ்சு பதப்படுத்தி வச்சுட்டு இப்போ கிளறி லொக்கு, அதாவது நல்லா லூஸாக்கி இதண்டு போட்டு நாங்கள் நடுறோம். நான் ஊர் அதாவது ஊர் வெங்காயம் என்று சின்ன சிவத்த வெங்காயத்தை நேரத்துக்கே இப்போ ரெண்டாம் மாதம் சிலவளை நட்டால் இங்கே குளிர் நாடுகளில் மூன்றாம் நாலாம் மாதம் இனி இல்லையண்ட ம குளிர் கூடைக்கில்லே அதுகள் கூடுதலாக வரமாட்டுது. அதனால தான் இங்கத்தே வெங்காயத்தை இங்கே நாங்கள் வாழ்கிறபடியினால இங்கத்தே வெங்காயம் இந்த குளிருக்கு பழக்கப்பட்டபடியினால அது ரெண்டாம் மாதம் நடும்போது எந்த குளிர் அதுக்கப்புறம் வர்ற குளிர் தாக்காது, வடிவாக முளைத்து வரும். இப்போ இந்த பருவம் நாங்கள் வெங்காயம் நட்டு ஒன்றரை மாதம் ஆச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் மெல்லிசாக உரம் கொஞ்சம் தூவி விடலாம். இப்போ நாங்கள் இது ரெண்டு மாதம், அதாவது ஒன்றரை மாதம் ஆச்சு. இந்த நேரம் நீங்கள் இயற்கை உரத்தை சாடியாக தூவி விடலாம். இது அறுவடை எப்போ செய்கிறேன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இது பூ வந்து அதுக்கப்புறம் விளைச்சல் ஓரளவுக்கு எங்களோட கண்ணுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த தாளுகள் பழுக்க வலிக்கிட நீங்கள் அறுவடை செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை ஃபுல்லாயே நீங்கள் பிடுங்கி எடுத்துட்டு இன்னொரு பயிரை இந்த இடத்துல இந்த வருஷம் நடக்கூடிய மாதிரி இருக்கும். இத்தோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.